GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல உலக சினிமாவில் உயரிய விருதா பார்க்கப்படுகிற Oscar விருதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Oscar விருது தமிழ் திரைத்துறையினர் மட்டும் இல்லாம, இந்திய திரைத்துறையினர் மட்டும் இல்லாம, உலக திரைத்துறையினர் எல்லாருமே தங்களுடைய உழைப்புக்கு இந்த ஒரு அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விருது தான் Oscar விருது. Oscar விருது பார்த்தீங்கன்னா எல்லா வருடங்களும் நடந்துட்டு வருது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆண்டுலையும் நடக்கும் போதும் அதற்குன்னு ஒரு தனித்துவம் கண்டிப்பா இருக்கும். Oscar எப்படி ஆரம்பிச்சது, இந்த அளவுக்கு Oscar விருது வளர்ந்து வர்றதுக்கு என்ன காரணம், Oscar மாதிரியே இன்னும் நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் உலக தரத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. அண்ட் இந்தியாவிலையும் நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ், ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ஆஸ்காருக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு மரியாதையும் அங்கீகாரமும் வழங்கப்படுது? Oscar வாங்கின அந்த கலைஞர்கள் உலக தரத்தில் போற்றப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம எலாபரேட்டாக பார்க்க போகிறோம். Oscar 1929ஆம் ஆண்டு ஒரு சின்ன அறையில் 15 நாமினேஷனில் 15 அவார்டு கொடுத்து ஒரு ஹாஃப் அன் அவர் நடந்த ஒரு சின்ன அவார்ட் ஃபங்க்ஷன் தான் Oscar. இந்த ஆஸ்காரை பற்றி சொல்லணும்னா இது முதல்ல ஆரம்பிக்கப்பட்டதற்கு காரணம் ஒரு மனிதர். அவருடைய பெயர் ஆமி ஜெனிசன். அவர் தான் இந்த ஆஸ்காரை ஆரம்பிச்சார். ஆனால் Oscar அப்படிங்கிற பேர் வரதற்கு காரணம் அவருடைய உறவினரான Oscar பேட்ரி அப்படிங்கிறவருடைய நினைவை போற்றக்கூடிய வகையில தான் Oscar விருது அப்படின்னு 1929ஆம் ஆண்டு மே 16ஆம் தேதி இந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் ஒரு சின்ன ஹோட்டலில் இருக்கக்கூடிய ஒரு டைனிங் ரூமில் நடந்துச்சு. ஸோ அப்படி 1929இல் ஃபஸ்ட்டு பெஸ்ட் ஹீரோவா ஆமி ஜெய்சனும், பெஸ்ட் ஹீரோயினா ஜானட், பெஸ்ட் ஹீரோயினா ஜே ஜானட் அப்படிங்கிறவங்களும் இந்த அவார்டை வாங்கினாங்க. 15 ஜூரிஸில் 15 நாமினேஷனில் வெறும் 15 அவார்டீஸ் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு ஒரு சிம்பிளாக நடந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன். அதுக்கப்புறமா 1930ஆம் ஆண்டு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் Oscar கமிட்டி அப்படிங்கிற ஒரு அகாடமியை ஆரம்பித்தாங்க. அந்த ஒரு அகாடமியில் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் அவார்டு வழங்கப்படும் அப்படின்னு ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு 1930ஆம் ஆண்டு வெளிவந்துச்சு. ஸோ அதிலிருந்து ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கக்கூடிய தலை சிறந்த படங்கள் நாமினேஷன் லிஸ்ட்டில் ஆஸ்காருடைய டேபிளுக்கு வந்து சேரும். இப்படி தான் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஹாலிவுட் படங்களில் மட்டும்தான் ஆரம்பிக்கப்பட்டதாக இருந்தது. வெறும் ஹாலிவுட் movies, அது மட்டும் இல்லாமல் வெவ்வேறு மொழிகள், அதாவது ஸ்பானிஷ், இத்தாலி, ஜெர்மனி இந்த மாதிரி மொழிகள்லையும் ரிலீஸ் ஆகிற படங்கள் மட்டும், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா யூரோப்பிய கண்டத்தை சேர்ந்த படங்கள் தான் அதிக அளவில் இந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபீச்சர்ஸோடைய டேபிளில் வர ஆரம்பிச்சது. அண்ட் அதில் இருந்து ஒரு படத்தை எடுத்து அதில் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் அவங்க வந்துட்டு அவார்ட் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்படி தான் ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது 29லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 45-50 வரைக்கும், அதாவது 1950s வரைக்கும் Oscar வந்து இப்படி தான் நடந்துட்டு இருந்துச்சு. அண்ட் இதை வந்து உலக தரத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணும், எல்லா மொழிகளில் இருக்கிற படங்களும் வரணும் அப்படின்றது ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் சைனீஸ், ஜாப்பனீஸ், இந்தியன் ஃபிலிம்ஸ் இதெல்லாம் வந்து Oscar டேபிளுக்கு வர ஆரம்பிச்சுது. அப்படிதான் 1957ல் ஃபர்ஸ்ட் இந்தியன் மூவி ஆஸ்காருடைய டேபிளுக்கு போய் ஃபைனல் நாமினேஷன் லிஸ்ட் வரைக்கும் வந்த திரைப்படம் the mother India. இந்த படம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு ஓட்டுனால, ஜஸ்ட் சிங்கிள் ஓட்டுனால இந்த படத்தால் அவார்டு வாங்க முடியல. பட் ஃபஸ்ட்டு லாஸ்ட் நாமினேஷன் வரைக்கும் போன முதல் இந்திய திரைப்படம் the mother India. இந்த படத்திற்கு அப்புறம் தான் நிறைய படங்கள் அடுத்தடுத்து இந்தியன் சினிமாவாலையும் வர முடியும், the last nomination வரைக்கும் வர முடியும் அப்படிங்கிறது இந்த இடத்துலேருந்து தான் ஆரம்பிச்சுது. அதற்கு முன்னாடி நம்ம ஆஸ்காருடைய ஹிஸ்டரியை பார்க்கலாம். ஆஸ்காரோட ஹிஸ்டரியை பார்க்கலாம். 1974ல வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்காரில் ஒரு 10 வயது மதிக்கத்தக்க சிறுவன் மோர்பில் அப்படின்ற அந்த பையன் தான் முதல் முதல்ல சிறு வயதில் Oscar வாங்கின பெருமையும், அதே மாதிரி 83 வயதான ஆண்டனி ஹாக்கின்ஸ் அப்படிங்கிறவங்க தான் வயதானவங்களே இது வரைக்கும் அதிகமாக வயது உடைய ஒரு பெண்மணி Oscar வாங்கினதும் அவங்க மட்டும்தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இளம் வயது அண்ட் அதிகபட்ச வயதான 83 வயதுலையும் Oscar ஜெயிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஆஸ்காரை பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். அண்ட் அதே மாதிரி Oscar பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நடந்திருந்தாலும், நிறைய ஹாலிவுட் செலிபிரிட்டிஸ் வந்திருந்தாலும், குறிப்பிடத்தக்க ஹாலிவுட் செலிபிரிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் மக்கள் வந்து ஞாபகம் வச்சுட்டு தான் இருப்பாங்க. அந்த வகையில் இது வரைக்குமே காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை வந்து ஆஸ்காரில் அணிஞ்சிட்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் நடிகையான பிரிட்டோ ரோகோ. அவங்க வந்து $4 மில்லியன் மதிப்பிலான ட்ரெஸ்ஸை Oscar அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போட்டு வந்திருந்தாங்க. பட் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்த அவங்களால அதை வந்து ஹேண்டில் பண்ணவே முடியல. ஸோ அவங்க ஸ்டேஜ் ஏறி போகும்போது ஸ்லிப் ஆகி விழுந்துருவாங்க. அதை வந்து பயங்கரமாக அந்த டைமில் ஹாலிவுட் டைம்ஸ் அப்படிங்கிற அந்த நியூஸ் பேப்பரில் போட்டு ரொம்பவே ட்ரால் பண்ணிட்டாங்க. $4 மில்லியன் ட்ரெஸ்ஸு போட்டு வந்தவங்களால அந்த ட்ரெஸ்ஸை வந்து பாதுகாத்து நடக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கான்ட்ரவர்சிஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Oscar மேடையில் நிறையா ஃபன்னியான மூமெண்ட்ஸும் நடந்திருக்கு. பட் குறிப்பிட்டு சொல்லணும்னா கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஆங்கரை வந்து Oscar மேடையிலேயே MIB படத்தினுடைய ஹீரோ அவர் வந்து பலார்னு அரைஞ்சிருப்பார். ஏன்னா அவர் வந்து தன்னுடைய ஒய்ஃபை வந்து கிண்டல் பண்ணி பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அந்த ரியாக்ஷன் அவர் வந்து அந்த oscar ஸ்டேஜ்லேயே கொடுத்துருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு, இது வந்து சகஜம், எங்களுக்குள்ள இது வந்து ஒரு காமெடியாக நாங்கள் எப்பயுமே பண்ணிப்போம் அப்படின்னு வந்து அவங்க வந்து சமாதானம் சொல்லிட்டாலும் அவ்வளோ பேர் முன்னாடி அந்த ஆங்கரை தாக்கின அந்த ஹீரோவை வந்து நிறைய பேர் வந்துட்டு கொஷின் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. ஸோ இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்களும் oscar மேடையில் நடந்திருக்கு. அண்ட் இது வரைக்கும் நம்ம oscar ஓட ஹிஸ்டரியை பார்த்தோம். இப்போ இந்தியன் சினிமாஸ் என்னென்ன இந்த oscar டேபிளுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு, என்னென்ன movies லாஸ்ட் நாமினேஷன் லிஸ்ட் வரைக்கும் வந்திருக்குன்னு பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 1957ல the last nomination வரைக்கும் வந்த படம் the mother India. And ஒரு ஓட்டில் இந்த படம் ஒரு இத்தாலியன் மூவி கிட்ட தோத்துருச்சு. அண்ட் இது வந்து ரொம்ப குறிப்பிட்டு பார்க்கப்பட வேண்டிய விஷயம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் இருந்தாலும் ஒரே ஒரு படம் தான் வந்து இந்தியன் சினிமா சார்பாக oscar டேபிளுக்கு போகும். அப்படி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் என்னென்ன படங்கள், சலாம் மும்பை, லகான், மதர் இந்தியா, இந்த 3 ஹிந்தி படங்கள் the last table வரைக்கும் போயிருக்கு. அதே மாதிரி 2009 ஸ்லம்டாக் மில்லியனர்ல அந்த படமும் லாஸ்ட் டேபிள் வரைக்கும் போய் oscar அவார்டை AR ரஹ்மானுக்கு வின் பண்ணி கொடுத்துருக்கு. பட் ஆனால் அது ஒரு டைரக்டான ஹிந்தி படம் கிடையாது அப்படிங்கிறதுனால இதை வந்து இந்தியன் சினிமா லிஸ்ட்ல கொண்டு வரல. ஆனால் பார்த்தீங்கன்னா 1985ல தமிழ் படம் சிவாஜி சார் நடித்த தெய்வ மகன் அப்படிங்கிற திரைப்படம் தான் முதல் முதல் தமிழ் திரைப்படம் oscar டேபிளுக்கு நாமினேட் ஆன திரைப்படம். அண்ட் அதை தொடர்ந்து அடுத்தடுத்து நிறைய படங்கள் வந்து நாமினேட் ஆக ஆரம்பிச்சுது. 1987ல நாயகன், 1990ல அஞ்சலி, 1992ல தேவர் மகன், 1995ல குருதி புனல், 1996ல இந்தியன், 1998ல ஜீன்ஸ், 2000ல ஹேராம். கிட்டத்தட்ட 9 படங்கள் நாமினேஷன் டேபிள் வரைக்கும் போயிருக்கு. இதில் ரொம்ப நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9 படங்கள்ல 7 படங்கள் உலக நாயகன் கமல் சாருடைய திரைப்படங்கள். அதுலேயும் ஹேராம் படம் அவரே எழுதி இயக்கி நடிச்சிருந்தாரு. அண்ட் இது வரைக்குமே இந்தியன் சினிமாவிலேருந்து 7 திரைப்படத்தை ஹாலிவுட்ல கொடுத்த ஒரே கதாநாயகன் கமல் சார் தான். அதனால தான் அவருக்கு உலக நாயகன் அப்படின்ற பேரும் இன்னமும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமீர் கானோடது 3 திரைப்படங்கள் வந்து ஹிந்தியில வந்து அந்த டேபிள் oscar டேபிள் வரைக்கும் நாமினேட் ஆயிருக்கு. அதே மாதிரி தொடர்ந்து 3 வருஷம், அதாவது 1985, 1986, 1987 3 வருஷமே கமல் சாரோட படங்கள் oscar டேபிளில் பரிந்துரைக்கப்பட்டது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா 1985ல ஹிந்தியில் சாகர் அப்படின்ற திரைப்படமும், 1986ல தெலுங்குல ஸ்வாட்டி குண்டி அப்படிங்கிற திரைப்படமும், 1987ல தமிழில் நாயகன் அப்படிங்கிற திரைப்படமும் தொடர்ந்து 3 வருஷம் கமல் சாருடைய திரைப்படங்கள் oscar டேபிள் வரைக்கும் போயிருக்கு. பட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் oscar ஐ வின் பண்ண இந்தியன்ஸ் அப்படின்னு இருக்காங்க. 1982ல பனோ ஆதியா அப்படிங்கிறவங்க காந்தி திரைப்படத்திற்காக பெஸ்ட் காஸ்டியூம் டிசைனர் அவார்டை ஜெயிச்சாங்க. அண்ட் அதே வருஷம் இயக்குனர் சத்யஜித் ரே அவர் வந்து ஹானரி ஆஃப் Oscar அவார்டு, அதாவது சாதனையாளர் விருது அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். பட் அதோட எக்ஸாக்ட் மீனிங் பார்த்தீங்கன்னா அது கிடையாது. ஹானரி ஆஃப் Oscar அப்படிங்கிறது ஆஸ்காரினுடைய பெருமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயரிய விருது சத்யஜித் ரே அவர்களுக்கு 1982ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. ஏன்னா அவருடைய யூனிக் எழுத்து, அவருடைய யூனிக்கான அந்த இயக்கம், இந்த மாதிரி நிறைய வந்து அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். Oscar மேடையில் இது வரைக்கும் யாரை பற்றியுமே ஒரு ஏவி போட்டதே கிடையாதாம். பட் ஒரு இந்தியன், அதுவும் குறிப்பாக இயக்குனர் சத்யஜித் ரே அவர்களை பற்றி Oscar மேடையில் ஒரு ஏவி, அதாவது ஒரு வீடியோ மாதிரி கிரியேட் பண்ணி அவருக்கு ஒரு ட்ரிபியூட்டாக Oscar மேடையில் வழங்கப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பாக முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா இது வரைக்கும் நடந்த Oscarல யாருக்குமே இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் வீடியோ அவங்க போட்டதே கிடையாதா. ஒன் அண்ட் ஒன்லி சத்யஜித் ரேக்கு மட்டும்தான் இந்த வீடியோ சமர்ப்பணம் செய்யப்பட்டிருக்கு. 2009 இதை வந்து நிறைய பேரால் மறக்க முடியாத ஒரு ஆண்டாக இருக்கும். ஏன்னா இசையமைப்பாளர் AR Rahman அவர்களுக்கு 2 Oscar விருது கிடைச்சிது. ஸ்லம்டாக் மில்லியனர் படத்தில் best background music and best music director இந்த 2 கேட்டகரியில் AR Rahman சாருக்கு வந்து அவார்டு கிடைச்சிது. அண்ட் அந்த மேடையில் அவர் போய் தமிழில் பேசினது வந்து ரொம்ப பெருசாக எல்லாருமே பேசினாங்க. அதே மாதிரி கான்ட்ரவர்சிஸும் எழுந்தது, மதம் சார்ந்த விஷயங்களும் அவர் பேசினார் அப்படின்லாம். பட் இதற்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி AR Rahman sir அப்போவே என்ன சொல்லியிருந்தார்னா, என்னை வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் வச்சுருந்தாங்க, நான் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போனேன், அப்போ என் பக்கத்தில் வந்து ஜெர்மனியை சேர்ந்த ஒருத்தர் வந்து உட்காந்துருந்தாரு. அவர் அவார்டு வாங்க போகும்போது அவர் வந்து அவரோட மொழியில தான் பேசினார். அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா ஸ்ட்ரைக் ஆச்சு, ஏன் நம்ம தெரியாத இங்கிலீஷில் புரியாத இங்கிலீஷில் பேசணும், நம்ம நம்ம மொழியில் நம்ம தாய்மொழியில் பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் மேடை ஏறி என்னோட தாய்மொழியில் பேசினேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்னோட தாய்மொழியில் பேசும்போது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும், நான் என்ன சொல்கிறேங்கன்றதை கரெக்டாக என்னால் முன்னெடுத்து வைக்க முடியும் அப்படின்னும் AR Rahman சொல்லியிருந்தார். எல்லா புகழும் இறைவனுக்கே இந்த ஒரு ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னா இன்னும் வரைக்குமே ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு ஹேஷ்டேக்காக தான் இருக்குது.
Something in Tamil which says, which I normally say after every award, which is Ella Pugazhum Iraivanukke.
ஏன்னா நிறைய பேர் வந்து அதிகமான புகழோ வளர்ச்சியோ அடைஞ்சுதான் தலகணம் வந்துடும் அப்படின்லாம் பேசுவாங்க. பட் 2 Oscar ஐ வாங்கியும் எந்த விதமான அந்த ஈகோவும் இல்லாமல், எந்த விதமான ஹெட்வெயிட்டும் இல்லாமல் அவ்வளோ ஹம்பிளாக எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படிங்க அந்த ஒத்த வார்த்தையில ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமே பெருமை சேர்த்தவர் தான் இசையமைப்பாளர் AR Rahman. And அதில் ரொம்ப குறிப்பான விஷயம், Oscar வாங்கின முதல் தமிழர் அப்படிங்கிற பெருமையும் AR ரஹ்மானையே சேரும். அதே மாதிரி 2011லயுமே 127 hours அப்படிங்கிற இந்த இங்கிலீஷ் படத்துக்கு AR Rahman sir வந்து நாமினேட் ஆனார். பட் அவரால் அன்ஃபார்ச்சுனேட்டாக ஜெயிக்க முடியல. அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா RRR படத்திற்கு the original song அப்படிங்கிற அவார்டும், த எலிஃபென்ட் விஸ்பரஸ் அப்படின்ற படத்திற்கு சிறந்த ஷார்ட் ஃபிலிம்கான விருதும் கிடைச்சிது. ஸோ இதெல்லாம் Oscar மேடையில் இந்தியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இந்திய சினிமாவிற்கும் கிடைத்த பெருமைகளை தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்தோம். அதே மாதிரி இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னா Oscar 2025க்கு 6 தமிழ் படங்கள், 2 மலையாள படம் அண்ட் ஒரு ஹிந்தி படம் நாமினேட் செய்யப்பட்டது. அண்ட் அதில் வந்துட்டு அந்த 6 தமிழ் படங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜமா, ஜிகர்தண்டா, தங்கலான், கொட்டுக்காளி, வாழை, மகாராஜா. இந்த 6 படங்கள் தமிழ்லேருந்து நாமினேட் செய்யப்பட்டாலும் அந்த ஃபைனல் Oscar டேபிளுக்கு போகிற படம் வந்து லாபத்தா லேடிஸ்ன்ற ஹிந்தி திரைப்படம் தான். அதுவுமே ஒரு சென்சேஷனல் மூவியாக ஹிந்தியில் பார்க்கப்படுது. அதில் நிறைய சமூகம் சார்ந்த கருத்துக்களும் அந்த படத்தில் முன்வைக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த வருடம் இந்தியாவிலிருந்து போகக்கூடிய படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாபத்தா லேடிஸ். அண்ட் இந்த படம் வெற்றியடைய எல்லா ரசிகர்கள் சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். இது வரைக்கும் Oscar எங்கே நடந்தது, Oscarல என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துச்சு, எத்தனை அவார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அண்ட் இந்தியாவிலேருந்து யார் யாருக்கு அவார்டு வாங்கினாங்க, என்னெல்லாம் கேட்டகரிஸில் நாமினேட் செய்யப்பட்டாங்க அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலை பார்த்தோம். அண்ட் இந்த வருஷம் லாபத்தா லேடிஸ்க்கு எத்தனை அவார்ட் கிடைக்க போகுது, அண்ட் பெஸ்ட் ஹீரோ ஹீரோயின் யாரெல்லாம் வாங்க போகிறா. ஆனால் கண்டிப்பாக திறமையான கடின உழைப்பு கொண்ட கலைஞர்களுக்கு இந்த விருது போய் சேரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இன்னைக்கு நம்ம வீடியோவில் Oscar ஐ பற்றி பார்த்தோம். இதே மாதிரி தொடர்ந்து நிறைய வீடியோஸில் நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறேன்.